மாநில சட்டப்பேரவையிலே இரண்டு தனி தீர்மானங்களை மாநில அரசு கொண்டு வந்தது ஒன்று வரக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கின்ற பொழுது அதை அடிப்படையாக வைத்து தொகுதி மறு சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நாம் ஏற்கனவே வைத்திருக்கக்கூடிய தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறைந்துவிடக் கூடாது ஏனென்றால் மக்கள் தொகை கட்டுப்பாடு வாயிலாக இங்கு குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்கள் இதை ஒரு கட்டு கட்டுப்பாட்டுக்குள் வைத்து பல்வேறு சமூக திட்டங்கள் வாயிலாக மேம்படுத்தி இருக்கின்றன அப்படிங்கிற கருத்தோடு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள் அந்த தீர்மானத்தினுடைய அக்கறையை கவலையை பாரதிய ஜனதா கட்சி புரிந்து கொண்டிருக்கிறது நிச்சயமாக இந்த தீர்மானத்தினுடைய அந்த தகவல்களை அதற்கு வேண்டிய அந்த கருத்துக்களை எல்லாம் நாங்கள் மத்திய அரசிடம் பேசுவோம் என தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தெரிவித்திருந்தேன் இரண்டாவது தீர்மானம் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பானது அதாவது நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படுவது குறித்தான தங்களுடைய பயத்தை இதன் வாயிலாக அவர்களே பல்வேறு விதங்களில் இது ஒரு வேறு விதமாக சென்று விடுமோ ஜனநாயகத்திற்கு எதிராக சென்று விடுமோ அல்லது ஒற்றை ஆட்சி வந்துவிடுமோ என்று பல்வேறு உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்தார்கள் சார்பாக கூட அவர்களுடைய பயம் அதுதான் வெளிப்படுத்தியது என்றால் ஏற்கனவே தேர்தல் சீர்திருத்தம் என்பது ஒரு தொடர்ச்சியான நடவடிக்கை இது ஒரு சீர்திருத்த நடவடிக்கையாக நாம் பார்க்க வேண்டும் ஏனென்றால் வருடம் முழுவதும் தேர்தல்கள் நடக்கின்ற ஒரு நாடாக நம்முடைய நாடு இருக்கிறது இப்போது கூட நான் உதாரணத்துக்கு சொன்னேன் மத்தியிலே நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற கூட முடியல அது கூட நாம குறைச்சிட்டு தேர்தலுக்காக நாம போக வேண்டியிருக்கு ஒரு மக்கள் நல பணிகளை தொடர்ச்சியாக செயல்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது இந்த தமிழகம் இன்னைக்கு வந்து பாதிக்குது அப்படின்னா ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு தேர்தல் நடக்கின்ற பொழுது மகாராஷ்டிராவில் நடக்கும் இந்த மாதிரி வருஷம் முழுக்க தேர்தல் நடக்கின்ற பொழுது ஒரு மாநிலத்தில் மட்டுமல்ல மத்தியில அரசின் மூலமாக நடக்கின்ற பல்வேறு மக்கள் பணிகள் பாதிக்கப்படுவது தேர்தல் செலவினங்கள் அதாவது திரும்ப திரும்ப தேர்தலுக்காக செலவு பண்ணக்கூடியது மக்களுடைய வரிப்பணம் இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு மத்தியிலே அரசு ஒரு குழுவினை நியமித்திருக்கிறது என்னவெல்லாம் தீர்மானத்திலே நீங்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறீர்களோ அதையெல்லாம் மத்தியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழுவிடம் நீங்கள் தெரிவிக்கலாம் அதனால் அந்த தீர்மானத்துக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை தீர்மானத்திற்கும் பெற்றது எங்களுடைய நிலைப்பாடு தீர்மானத்தின் ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த தீர்மானமே அவசியம் தீர்மானம் தான் மறுவரையறை ஓகே அந்த மறுவரையறை பொறுத்த வரைக்கும் அந்த தீர்மானத்தை பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாங்கள் தான் ஆதரிச்சிருவோம் அந்த கவலை அக்கறை இதையெல்லாம் நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம் இதை நாங்கள் தகுந்த முறையில் மேலே சொல்வோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கோம் இரண்டாவது தீர்மானம் அவசியமற்றது அந்த தீர்மானத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் கையை உயர்த்தி சொன்னேன் அப்போ வந்து சபாநாயகர் அதை கவனிக்கல அப்போ ரூம்ல போயிட்டு சொல்லிருக்காங்க நான் நான் கேட்டேன் தேவைப்பட்டா நான் லெட்டர் கொடுக்குறேன்னு இல்லை அவசியம் இல்லை நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம் பாத்தீங்கன்னா இன்னொரு கட்சிகாரர் இருக்காரு இப்ப என் பக்கத்துல உட்கார்ந்து விடுதலை சிறுத்தைகளோட எம்எல்ஏ அவரோட நிறைய பேசிட்டு இருக்கேன் கூட்டணி பேசுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு கட்சியில ஒரு குழு இருக்கு அதெல்லாம் இருக்கு வந்து சட்டப்பேரவை இல்லையா பேசுவாங்க